Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்பது, நீரிழிவு மூலமாக வருகின்ற கண் விழித்திரை நோய். இது நிறைய நபர்களுக்கு டயபெட்டிஸ் அதிகமாகும் போது, சுகர் லெவல் அதிகமாகும் பொழுது கண்களில் அதன் மூலமாக கண்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது, விழித்திரைகளில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. கண் மங்கலாக இருக்கும், கண்களுடைய கூச்சம் இருக்கும், அவர்களுக்கு ஒரு ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய நிலையில் கண் கூச்சம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விழித்திரைகளில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் அது சுகர் மூலமாக நிறைய நபர்களுக்கு வருகின்றது. அப்போ அந்த சுகரையும் கண்ட்ரோல் கொண்டு வரணும், லிவரும் நன்றாக இயங்கணும். நம்ம உடம்புல சுகர் கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. நம்ம சுகர் அப்படின்னா ரொம்ப பயப்பட வேண்டாம், அது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்பிக்கையோடு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கணையம் பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்க செய்யக்கூடிய அழகான முதிரைகள் கொடுத்துருக்காங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நமக்கு கணையம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். கணையத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்யக்கூடிய முதிரைகள் இருக்குது. லிவருக்கும் கண்ணுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. லிவருடைய வெளிப்பாடு தான் கண்ணு. அப்போ லிவர் நன்றாக இயங்கக்கூடிய முதிரைகள் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கொண்டு சரியான அலையில் காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, சாத்வீகமான உணவு முறை, கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கிடணும். எடுத்துக்கொண்டு மனதை சாந்தமாக வச்சுக்கிடணும். அதற்குரிய தியான முறையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக முதல்ல சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துடும். சுகர் கண்ட்ரோலுக்கு வந்தாலே அந்த சுகர்னால் வருகின்ற விழித்திரை நோய்களை கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற 3 விரல் தரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உணர்வு இந்த வருண முத்திரையின் மூலமாக பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் கணையம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கையை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கணையம் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடை நீக்கக்கூடிய பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கண்கள் நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் விழித்திரைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். கண்களுக்கு, கண்கள் நரம்புகளுக்கு, விழித்திரைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கட்டை விரலும் சேர்த்து கீழ் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக கை மேலே கொண்டாங்க. கண் விழி வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துக்கிட்டே மெதுவாக மேலே வரட்டும். நல்லா தலைக்கு மேலே வந்தோடனே விழியை நல்லா விழித்து மேல் நோக்கி நல்லா விழித்து பாருங்கள். அப்படி பொறுமையாக கீழே கொண்டாங்க நிதானமாக. கண் விழி வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே கீழ் நோக்கி வரட்டும். நிதானமாக பொறுமையாக கீழே கொண்டாங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக 2 கைகளையும் கட்டை விரல் அப்படியே மேல் நோக்கி கொண்டு வாங்க. கண் விழியை நிதானமாக மேல் நோக்கி பார்த்துட்டே வாங்க. அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே மேல் நோக்கி பார்த்துட்டு வாங்க.
தலைக்கு மேலே வந்து வெளியே நல்லா மேல் நோக்கி பாருங்கள். ஒரு 5 செகண்ட் மெதுவாக கை கீழே கொண்டாங்க. கண் விழி வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்து அப்படியே கீழ் நோக்கியே விழி கீழ் நோக்கியே வரட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல வலது கை மட்டும் அப்படியே கழுத்து திருப்பாமல் கண்ணுனால அந்த கட்டை விரல் நுனி எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்னு பாருங்கள். மெதுவாக கை சேர்த்துக்கோங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துட்டே வரட்டும் நிதானமாக. இப்போ அடுத்த கை கழுத்து திருப்பாமல் அடுத்த கண்ணால் இடது கண்ணால் அந்த கட்டை விரல் நுனியை எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்னு பாருங்கள். மெதுவாக சேருங்க. கண் வந்து அந்த கட்டை விரல் நோக்கியே பார்த்துட்டே வரட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒரு 2 to 3 times. இப்போ ஒரு சர்க்கிள் போடுறாங்க. ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக ஒரு சர்க்கிள். கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துக்கிட்டே வரட்டும். அந்த கட்டை விரல் நுனி எங்கெல்லாம் போதோ அங்கே ஃபுல்லாக கண் விழி அப்படியே விழித்து பாருங்கள். சுழட்டி அப்படியே கண் விழியை சுழட்டி பாருங்கள். கிளாக் வைஸ் ஒரு ரவுண்டு பொறுமையாக, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு ரவுண்டு பொறுமையாக. கண் வந்து அந்த கட்டை விரல் நுனியை பார்த்துக்கிட்டே போகணும். அது எங்கெல்லாம் போதோ அங்கே ஃபுல்லாக கண் விழியை அப்படியே சுழட்டி பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு உஷ்ணம் வரும். கண்ணை மூடிட்டு இமைக்கு மேலே லேசாக ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. கண் இமைக்கு மேலே லேசாக ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அர்த்த பத்மாசனத்தில் வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அது சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களுக்குரிய முத்திரைகள் பண்ண போகிறாங்க. பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். கண் விழித்திரைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கருட முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கண் நரம்புகளுக்கு, கண் விழித்திரைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம். இப்போ 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க. இப்போ மூக்கு நுனியினால் உங்களுடைய கண்கள் அப்படியே கீழே மூக்கு நுனி மட்டும் லைட்டாக பாருங்கள். 2 கண்களை லேசாக கீழே தாழ்த்தி மூக்கு நுனியை அப்படியே பாருங்கள். 2 கண்களையும் டவுன் பண்ணிவிட்டு 2 கண்களையும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி மூக்கு நுனியில் ஒரு 10 to 20 second. லேசாக பெயின் வர்ற மாதிரி இருந்தால் கண்ணை மூடிக்கோங்க. 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. திருப்பியும் மூக்கு நுனியை ஒரு 10 வினாடி அப்படியே நார்மல் பிரீத்திங்கில் கூர்ந்து கவனிக்கவும். 2 கண்களையும் அப்படி மூக்கு நுனியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பச்சை கேரட்டு தினமுமே காலை ஒரு 2 கேரட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முருங்கைக்கீரை வாரத்தில் 3 நாட்கள் 4 நாட்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உலர்ந்த திராட்சை பழம், கருப்பு திராட்சை பழம் உணவில் எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சூரிய ஒளியை பார்த்து சூரியன் மேலே படுகின்ற பொழுது காலையில் 6லேருந்து 6:20 வரைக்கும், மாலை 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.